எல்லாத்துலேயும் அவர் ஒரு வித்தியாசம்தான். அவர் காலத்துலையும் சரி, அவர் முன்னாடியும் சரி, ஊரில் இருக்கிற சாமியாரெல்லாம் மடம் ஆரம்பித்த போது இவர் மட்டும்தான் சங்கம்னு ஆரம்பிக்கிறார். சாப்பாடு போகிற இடம் சத்திரம்னும் போது இவர் மட்டும்தான் சாலைன்னு சொல்கிறார். ஏன்னா இது தூங்குகிற இடம் அல்ல, சாப்பிட்டுட்டு ஞானத்தை நோக்கி பயணப்படக்கூடிய இடம்ங்கிறதால் அதுக்கு சாலைன்னு பேர் வைக்கிறார், சபைன்னு பேர் வைக்கிறார் இறைவன் இருக்கக்கூடிய கோயிலை. இவர் செய்த எல்லாமே ஒரு புரட்சிகரமான விஷயங்கள் தான் பேரளவில் கூட. அதில் ஒன்று தான் நீங்கள் சொன்ன அவருடைய உடை. நமக்கு சாமியார்னாலே காவி உடையில தான் இருந்து அப்படின்னு ஒரு பழக்கம். என்னை பொறுத்த வரைக்கும் வள்ளல் பெருமான் வந்து வெறும் ஆன்மீகவாதி மட்டும் கிடையாது, அவர் தமிழ் பண்பாட்டையும் தொன் தமிழையும் மீட்டெடுக்க முயற்சி செய்த ஒரு பெரிய புரட்சியாளர். அதில் ஒன்று தான் அவருடைய அந்த உடை அப்படிங்கிறது. அவர் காலத்திலையும் காவி உடை தான் அணிஞ்சிருந்தாங்க. ஆனால் அவர் காவி உடையை அணியலை, அவர் வெள்ளை உடையை தான் அணிகிறார். நீங்கள் ரொம்ப பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா சங்க காலங்கள்லாம் காவி உடையை யார் அணிஞ்சிருந்தாங்கன்னா பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் பெரும்பாலும் காவி உடையை அணிவாங்க. இந்த தமிழர்களினுடைய பூர்வக்குடி துறவிகள் காவி அணிந்ததற்கான வரலாறு கிடையாது.